வணக்கம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு எல்லாத்துக்குமே நல்லா கிடைக்கிறது, எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்ச பூ செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ வந்துட்டு வீட்டுகளுக்கு முன்னாடியும் பூங்காக்கள்லையும் நம்ம வந்து ஒரு அழகு சேர்க்கிற பொருளாக தான் பூவாக தான் பார்க்குறோமே தவிர இதில் இருக்கிற என்னென்ன மருத்துவ குணங்கள் இதில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. ஸோ அந்த செம்பருத்தி பூவோட மருத்துவ குணங்களை இப்போ நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறுகளால் நம்ம வயிற்று புண் ஏற்படுது இல்லைங்களா, அல்சர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதனா அதனால நம்மளுக்கு வாயிலையும் புண்ணு வரும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு டெய்லியும் அஞ்சு அல்லது பத்து பூக்களோட இதழ்களை சாப்பிட்டு வந்தால் அந்த புண்கள் வந்துட்டு குணமாகும். அப்புறம் வந்துட்டு இருதய நோயாளிகள் வந்துட்டு அந்த செம் வெள் செம்பருத்தி பூவோட இதழையும் வெள்ளை தாமரையோட இதழையும் எடுத்து கஷாயம் வச்சு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா ரத்த குழாயில் இருக்கிற அடைப்பு வந்துட்டு நீங்கி இருதய நோய் வந்துட்டு குணமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையில் வந்துட்டு சிலருக்கு பொடுகு தொல்லை, பேநீர் தொல்லை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இவங்க வந்து நம்ம என்னதான் மருந்து ஷாம்பெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தாலும் அதுலேருந்து நம்மளால் முழுசாக விடுபட முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா செம்பருத்தி பூவோட இதழ்களை அரைச்சி தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தோம்னா பேன் பொடுகு வந்துட்டு நீங்கும். நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு நேச்சுரல் ரெமெடி. அதுக்கு நீங்கள் நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கணுன்னாலாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு பத்து பூவை பறிச்சுட்டு வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அப்படியே அந்த சாப்பிட முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம காஃபி டீ வைக்கும்போது இந்த செம்பருத்தி பூ பொடியை வந்துட்டு கொஞ்சம் அது கூட சேர்த்தோ இல்லைன்னா இந்த செம்பருத்தி இதழ்களை அப்படியே போட்டும் கூட நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்தம் தூய்மை அடையும், உடலும் பளபளப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் சுருக்குன்னு சொல்லுவாங்க. நீர் சுருக்க போக்கி சிறுநீரை பெருக்கி உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றதுக்கு செம்பருத்தி பூவோட கஷாயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாருமே வேலைக்கு போகிறதுனாலையும் ஸ்கூலுக்கு போகிறதுனாலையும் ஒரு காலையிலலாம் அவசர அவசரமாக கிளம்பி போகிறோம். அதுக்கப்புறம் திருப்பியும் எல்லாருமே வந்துட்டு ஒரு சத்தான சாப்பாடு வந்து எடுத்துக்கிறோமான்னு தெரில. அதனால என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மாதவிலக்கு காலங்களில் வந்துட்டு அடி வயிற்றில் வலி உண்டாகிறது, அப்புறம் வந்துட்டு மயக்கம், தலைவலி, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் நம்மளுக்கெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா இந்த செம்பருத்தி பூவை வந்து நிழலில் உலர்த்தி அதை வந்து கஷாயமாக, அதாவது செம்பருத்தி பூ போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நம்ம காய வச்சு அதை அரை டம்ளர் க டம் தண்ணியாக சுண்டணும். அதுதான் கஷாயம்னு சொல்கிறது. நம்ம வந்துட்டு அப்படி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுற உபாதைகள், கருப்பை ப்ராப்ளம், வெள்ளப்படுறது, இது எல்லாமே வந்துட்டு குணமாகும். அந்த காலத்துலலாம் வந்து அந்த ஏஜில் ஏஜ் அட்டன் பண்ணல அப்படின்னா இந்த செம்பருத்தி கஷாயம் கொடுப்பாங்க. அதாவது செம்பருத்தி பூவோட இதழ்களை வந்துட்டு மோரில் கலந்து தினமும் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பூ பெய்தாத பெண்களை வந்துட்டு பூ பெய்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அப்புறம் பொதுவாகவே எல்லா வயது வயதில் இருக்கிறவங்களையும் பாதிக்கிற ரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், இதய நோய் இது எல்லாத்துக்குமே காரணம் வந்துட்டு கோபம்தான். ஸோ நம்மளுக்கு என்னென்னா கோபப்படும் போது நம்மளோட உடம்புல இருக்கிற வெப்பம் அதிகப்பட்டு ரத்த அழுத்தம் கூடி நாளமில்லா சுரப்பிகளில் வந்துட்டு ஒரு வித பதட்டத்தை ஏற்படுத்தி ஹார்மோன்களை சீர்குலைத்து நம்மளுக்கு இதனால தான் பல வியாதிகளும் வருது. நம்மளுக்கே தெரியாமல் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம்னெல்லாம் சொல்கிறது வந்து இதனால தான். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம், இந்த மாதிரி ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணும்போது நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, ஜஸ்ட்டு செம்பருத்தி பூக்களோட இதழ்களை பிரித்து இதழ்களை எடுத்துட்டு அம்மியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு அதை ஒரு அரை நெல்லிக்காய் அளவு உருண்டையாக உருட்டி பாலோட கலந்து காலையிலையும் மாலையிலையும் தொடர்ந்து ஒரு அஞ்சு நாட்கள் சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அந்த தேவையற்ற கோபம் மற்றும் பதட்டத்தினால் உண்டாகிற உடல் உஷ்ணம் வந்துட்டு தணிஞ்சு உடல் வந்துட்டு குளிர்ச்சி அடையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூக்களோட அரை கைப்பிடி எடுத்துக்கிட்டு சீரகம், நெல்லி வற்றல் இதை வந்துட்டு ரெண்டு லிட்டர் தண்ணீரில் நைட்டு முழுவதும் ஊற வச்சிடணும். மறுநாள் வந்துட்டு அந்த நீரை குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடல் உஷ்ணம் தணியும். செம்பருத்தி பூக்களோட அந்த இதழ்களை வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சியோ இல்லைனா தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சோ தலைக்கு தேய்ச்சி வரலாம். இதனால என்னென்னா நம்மளுக்கு தலை சூடும் தணியும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பூக்கள் வந்துட்டு இதய கோளாறையும் கர்ப்ப கோளாறையும் நீக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதாவது நம்ம வீட்டில் செம்பருத்தி செடி இருக்கிறது வீட்டில் வந்து ஒரு மருத்துவர் இருப்பதற்கு சமமாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தண்ணி குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த தண்ணியில் கூட நம்ம செம்பருத்தி பூக்களை காய்ச்சி போட்டுட்டு குடிநீருக்கு பதிலாக அந்த தண்ணி வந்துட்டு யூஸ் பண்ணலாம். செம்பருத்தி பூக்களை வந்துட்டு பறித்து தலையில் கட்டி வச்சு கட்டிட்டு நைட்டு படுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாலஞ்சு தடவை இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம தலையில் இருக்கிற பேன்கள் வந்துட்டு இதாகிடும். செம்பருத்தி பூவை காய வச்சு பொடி செஞ்சு காஃபி டீயில் நம்ம ஆட் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வர்றதுனால நம்மளுக்கு வந்து எத்தனையோ நோய்கள் வந்துட்டு குணமாகுது. ஸோ நம்ம வந்து இது வந்து இயற்கையிலேயே கிடைக்கிறது தான், ரொம்ப யாருக்கும் கிடைக்காத பூ இல்லை. அதனால் இனிமேலாவது இந்த பூக்களோட பயன்களை தெரிஞ்சுட்டு இனிமேலாவது காஞ்ச பூக்கள் கூட நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு இல்லை. ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு தேங்காய் எண்ணெயில் ஜ போட்டுட்டோ இல்லைனா வந்துட்டு ஒரு காஞ்ச பூக்கள் கூட ஒரு லெமன் ஆட் பண்ணி ஒரு மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டோ நம்மளால் முடியும் போது டைம் கிடைக்கும் போது நம்ம தலைக்கு தேய்ச்சி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் செம்பருத்தி பூக்களை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். Thank you.